திருவேடகம் கோயிலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மதுரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா திண்டுக்கல் மெயின் ரோடு வழியாக நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணி போகணும். சமயநல்லூர் பஸ் ஸ்டாப்பையும் தாண்டி நீங்கள் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போனீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பாலம் வரும். இந்த பாலத்து வழியாக நீங்கள் வளைஞ்சு போனீங்கன்னா தேனூர் சோழவந்தான் செல்லும் வழின்னு சொல்லி உங்களுக்கு போர்டு இருக்கும். இந்த போர்டு வழியாக நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணி போய்க்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இது வந்து சோழவந்தான் ரூட்டு. ரெண்டு சைடும் வந்து சோழவந்தான் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். வயல் இருக்கும். இந்த மாதிரி இயற்கை வந்து ரொம்ப பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். ஒரு சைடு வைகை ஆறு ஓடிட்டு இருக்கும். தென்னை மரங்கள், தென்னந்தோப்புகள் வந்து அதிகமாக இருக்கும் இந்த ஏரியாவில். இப்போ நம்ம இந்த ரூட் வழியாக நம்ம போய்க்கிட்டே இருந்தோம்னா சோழவந்தான் 6 கிலோமீட்டருங்கிற போர்டையும் தாண்டியாச்சு. கொஞ்ச தூரத்துலேயே உங்களுக்கு வந்து திருவேடகம் வந்துடும். திருவேடகம் கோயிலோட ஆர்ச் வந்து இது. இப்போ இந்த ஆர்ச் வழியாக நம்ம வந்து உள்ளே ட்ராவல் பண்ணி போனால் நம்மளுக்கு கோயில் வந்துடும். திரு ஏடு அகம் ஸ்ரீ ஏலவார் குழலி அம்மன் சமேத ஸ்ரீ ஏடகநாதர் திருக்கோயில், மதுரை திருவேடகம் இது. இங்கே உள்ள மூலவர் பார்த்தீங்கன்னா ஏடகநாதர், தாயார் ஏலவார் குழலி அம்மன். இங்கே ஓடுற வைகை நதி வந்து தெற்கு வடக்கா ஓடுறனால இது வந்து காசிக்கு நிகரான சிறப்பு பெற்ற தலமாக இது விளங்குது. இப்போ இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி பார்க்கலாம் நம்ம. மதுரையை ஆண்ட கூன்பாண்டியன் வந்து சமண மதத்தை வந்து சார்ந்தவர். இவருடைய மனைவி வந்து மங்கையர்க்கரசி வந்து 63 நாயன்மார்கள்ல ஒருத்தவங்க. இப்போ மன்னர் வந்து வெப்பு நோயால பாதிக்கப்படுறப்ப திருஞான சம்பந்தர் வந்து திருநீறி வச்சு அவரோட அந்த வெப்பு நோயை வந்து போக்குறாரு. இதனால வந்து சமணர்களுக்கும் சம்பந்தருக்கும் வந்து பகை கோபம் வருது. அப்போ வந்துட்டு அனல்வாதம் மற்றும் புனல்வாதம் வந்து அவங்க ரெண்டு பேரும் புரியுறாங்க. இப்போ சமணர்கள் வந்து அனல்வாதத்தில் அவங்க எழுதின ஏடுகளை வந்து நெருப்புல போடுறப்ப அது கருகிறது. இப்போ வந்து சம்பந்தர் போட்ட ஏடு வந்து திரும்ப கிடைக்குதா சொல்றாங்க. புனல்வாதத்தின் போது சமணர்கள் வந்து அவங்க ஏடுகளை வந்து தண்ணியோட போடுறனால வந்து அந்த ஆறுலயே வந்து அது போயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சம்பந்தர் போட்ட ஏடு மட்டும் வைகை ஆற்றை வந்து எதிர்த்து போய் ஒரு இடத்துல போய் சேருது. அது வந்து அங்கே ஒரு சிவன் தலம் இருக்கு. அந்த இடத்த தான் வந்து மன்னர் வந்து பிற்காலத்தில் வந்து கோயிலாக கட்டியிருக்காரு. இப்போ இது வந்து அந்த வைகை ஆறு, அங்கே ஓடிட்டு இருக்க வைகை ஆறு படித்துறை. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மக்கள் வந்து திதினா வந்து கொடுக்க வந்துட்டு இருக்காங்க. இந்த படித்துறை வந்து நாயக்கர் காலத்தில் வந்து கட்டப்பட்ட படித்துறை. இங்கே ஒரு விஷ்ணு துர்கை கோயிலும் இருக்குது. இதுவும் வந்து ரொம்பவே பார்க்க வேண்டிய ஒரு இடம் கோயில். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து இந்த படித்துறைகளில் வந்து செதுக்கப்பட்ட சிற்பங்கள், சப்த கன்னிமார்கள். இது வந்து ரொம்பவே பார்க்க வேண்டிய ஒரு தலம். இங்கே பார்த்தீங்கன்னா திருமண தடை நீங்குதுன்னு சொல்கிறாங்க. மற்றும் கல்வி வெற்றி எல்லாமே வந்து இந்த கோயிலுக்கு வந்தால் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்க்க வேண்டிய ஒரு நல்ல திருக்கோயில்.